ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam யூடியூப் சேனல். நம்ம சேனல் மூலமாக நம்ம பல்வேறு தகவல்கள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, சென்னை பல்கலைக்கழகத்தில் இலவசமாக டிகிரி படிக்கலாம், அது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பன்னெண்டாம் வகுப்பு படித்தவங்க சென்னை பல்கலைக்கழகத்தில் இலவசமாக டிகிரி படிக்க படிக்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதாவது சென்னை பல்கலைக்கழக இலவச கல்வி திட்டத்திற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக சென்னை பல்கலைக்கழகம் அறிவிச்சிருக்காங்க. இந்த இலவச கல்வி திட்டத்துக்கு U N O M dot A C dot in என்ற இணையதளம் மூலமாக விண்ணப்பங்களை வந்து நீங்கள் சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சென்னை பல்கலைக்கழகம் அறிவிச்சிருக்கு. குடும்பத்தின் ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்திற்கு மிகாமல் இருக்கும் மாணவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள், பெற்றோரை இழந்த மாணவர்கள், முதல் தலைமுறை பட்டதாரி குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள் ஆகியோருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை பல்கலைக்கழகம் அறிவிச்சிருக்கு. சென்னை பல்கலைக்கழகத்தில் மாணவர்களின் கல்வித்திறனை ஊக்குவிக்கும் வகையில் பிளஸ் டூ மாணவர்களுக்கு சென்னை பல்கலைக்கழகத்தின் இலவச கல்வி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு செயல்பாட்டில் இருந்துட்டு இருக்கு. தமிழகத்தைச் சேர்ந்த ஏழை மாணவர்கள் இலவசமாக இளங்கலை படிப்புகளில் சேர்ந்து பயன்பெறும் வகையில் சென்னை பல்கலைக்கழகம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் சென்னை பல்கலைக்கழக இலவச கல்வி திட்டம் என்ற சிறப்பு திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டத்தின் கீழ் நடப்பு கல்வியாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இணைப்பு கல்லூரிகளில் அரசு உதவி பெறும் கல்லூரி மற்றும் சுயநிதி கல்லூரிகளில் சேர பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளியான தேதியிலிருந்து பதினைஞ்சு நாட்களுக்குள் U N O M dot A C dot என்ற இணையதளத்தில் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதிகள் என்னென்னா, முதல் தலைமுறை உயர்கல்வி பயில வரும் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். அதே போல் உடல் ஊனமுற்றவர்கள், திருநங்கைகள், பெற்றோரை இழந்த மற்றும் ஆதரவற்ற பிள்ளைகள், பன்னெண்டாம் வகுப்பில் எண்பது சதவீத மதிப்பெண் எடுத்தவர்கள், குடும்ப ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்துக்குள் இருக்கக்கூடியவர், இவர் எல்லாமே இதில் விண்ணப்பிப்பதற்கான தகுதி இருக்கு. நீங்கள் வந்து இதில் இந்த திட்டத்தில் விண்ணப்பிச்சு பயன்பெறலாம். பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவு வெளியிட்ட பதினஞ்சு நாட்களுக்குள் இந்த இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை பல்கலைக்கழகம் அறிவிச்சிருக்கு. நண்பர்களே, அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. அதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.